Welcome Bangalore to Salem. இன்றைக்கி அருமையான சுவையில் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு தொக்கு செஞ்சுருக்கேங்க. இது பிரியாணி, ஒயிட் ரைஸ் எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. நான் பூரிக்கு ரெக்கமெண்ட் பண்ணல, ஏன்னா கொஞ்சம் முருங்கைக்காயெல்லாம் ரொம்ப ரஃப்பாக இருக்குது இல்லைங்களா, அதனால் சொன்னேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது பாருங்கள், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு, அவ்வளோதாங்க. மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த தொக்கு. இப்போ நான் இதை கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறேன். வெங்காயம் மட்டும் சும்மா லைட்டாக நம்ம கட் பண்ணிட்டா போதுங்க, நம்ம அரைக்கத்தானே போகிறோம். அதனால் இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே இதில் சேர்த்து கொர கொரப்பாக அரைக்கணும். நைஸாக அரைக்கவே கூடாது. கொர கொரப்பாக அரைச்சா தான் இந்த டேஸ்ட்டே தனியாக தெரியும் நமக்கு. ஏன்னா நைஸாக அரைச்சா அது ஒரு டேஸ்ட்டுக்கு போயிடும். அதனால் நம்ம அரைக்கிறதுலேயும் சில விதிமுறைகள் இருக்குது. இப்போ நான் வாணலி வச்சுட்டேன், அதில் ஆயில் ஊற்றியாச்சுங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், எது வேணாலும் ஊற்றுங்க, அதனால் ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா இந்த காரசாரமாக நான் இது காரசாரமாக எப்போவுமே செய்வேன். அதனால் வயிற்றுக்கு நல்லதுங்கிறதுனால தான் நான் நல்லெண்ணெய் இன்றைக்கி சேர்த்திருக்கேன். இப்போ கருவேப்பிலையும் சே பொரிஞ்சாச்சு. பட்டை சாரி அந்த இது விழுதை நம்ம நல்லா ப்ரௌனிஷாக கலந்து விட்டுரு கலக்கணும். அதாவது ப்ரௌனிஷ் ஆகணும் அது. பிறகு உருளைக்கிழங்கு, கத்திரி, முருங்கைக்காய் போட்டு இது நல்லா பெரட்டி விட்டுடலாம். நல்லா கொஞ்ச நேரம் அந்த மசாலோட அந்த காய் சேரட்டும். பிறகு தக்காளி பழம் நம்ம சேர்த்தணும். பொடி பொடியாக நறுக்குன தக்காளி பழமும் நான் சேர்த்திட்டேன். அதுவும் நல்லா கரையணுங்க, தக்காளி பழமும் நல்லா கரையணும். நம்ம அரைச்சி கூட ஊற்றலாம், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது நல்லா இருக்கும், அப்படி பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். நான் வந்து இது பொடி பொடியாக நறுக்குனேன். இது நல்லா, ஏன்னா முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் நேரம் வேகணும். அப்போ வேகும்போது அது நல்லா கரைஞ்சிரும். இப்போ நான் கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சா தான் அந்த ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே இதில் போட்டாச்சுங்க. போட்டு நல்லா கலந்து விடணும். எண்ணெயிலே அது கலந்தால் தான் அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நான் டேஸ்ட்டுன்றது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் எப்போவுமே டேஸ்ட்டாக செய்யணுன்னு தான் நினைப்பேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சால் தான் இந்த டேஸ்ட்டே கிடைக்கும். நமக்கு டேஸ்ட்டாக இருந்தால் தான் சாப்பிடவே முடியும். நம்ம டே அதாவது இன்னும் கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சால் தான் அந்த டேஸ்ட்டே வருங்க. அதாவது தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறது, புதுசாக அடுப்படிக்கு வரீங்களா அந்த பெண்களுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் மேலே லேயர் வர அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றணும். அப்போ தான் இது கரெக்டாக வேகுங்க.
கொஞ்சமாக ஊற்றுனோம்னா வேகவே வேகாது. அப்புறம் பச்சை தண்ணியை ஊற்றி அந்த டேஸ்ட்டே மாறிடும். திருப்பி நடுவில் பச்சை தண்ணி ஊற்றினோம்னா விறுன்னு கெட்டி ஆகிடும். அதனால் நம்ம முதல்லையே ஊற்றிடணும். அப்படி ஊற்றணும்னு நினச்சா சுடு தண்ணி தான் ஊற்றணும். பாருங்க, உருளைக்கிழங்கு வெந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. உருளைக்கிழங்கு வெந்தாவே இது தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அருமையாக இருக்குங்க. சாப்பிடும்போது நமக்கு நான் கொஞ்சம் நெய் ஊற்றிக்குவேங்க. நீங்கள் நெய் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. எனக்கு ரொம்ப நெய் பிடிக்குங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். எனக்கு வயிற்று பிரச்சனை இருக்குது. அதனால் கொஞ்சம் நெய் அது இதெல்லாம் போட்டு தான் பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவேன். அல்சர் இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குங்க. சும்மாவே நெய் போட்டு சாப்பிட்லாங்க. ஆனால் தேவையில்லை, நீங்கள் இதே போதும், இப்படியே இதை சாப்பிடுங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கடைசி வரை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.